திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய thiruvilaiyadal puranam பாகம் 172, கூடல் காண்டம், கால் மாறி ஆடின படலம் பகுதி 24. சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் மெய்கண்ட சாஸ்திரங்கள் 14. அதில் உண்மை விளக்கம் என்று ஒரு சாஸ்திரம் திருவதிகை ஸ்ரீ மனவாசகம் கடந்த நாயனாரால் அருளப்பட்டது. சைவ சமய சந்தானாச்சாரியார்களில் முதல்வரான ஸ்ரீமத் மெய்கண்டதேவ நாயனாரின் நேரடி சிஷ்யர் ஸ்ரீ மனவாசகம் கடந்த நாயனார். ஸ்ரீ மனவாசகம் கடந்த நாயனார் உண்மை விளக்கம் என்ற இந்த நூலை எந்த முறையில் அருளியிருக்கின்றார் என்றால், தன்னுடைய குருநாதரிடம் 8 கேள்விகளை கேட்டு அந்த 8 கேள்விகளுக்கும் குருநாதர் விடை அருளும் முறையில் உண்மை விளக்கம் என்ற நூலை அமைத்திருக்கின்றார். அதிலே ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, அன்றேதான் மாறா வினை ஏது, மற்ற இவற்றின் வேறாக நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் அஞ்செழுத்து தான் ஏது தேசிகனே சாற்று என்பது ஒரு திருப்பாடல். இதிலே மாணவர் கேட்கும் வினாக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் இருக்கின்ற 8 கேள்விகளில் 6வது கேள்வி இறைவன் இயற்றும் நடனத்தின் இயல்பு யாது என்ற கேள்வி. நாதன் நடம் ஏது என்பது அந்த கேள்வி. இதற்கு அடுத்ததாக அஞ்செழுத்து ஏது என்று ஒரு கேள்வி. இறைவனாரின் ஸ்ரீ பஞ்சாட்சரமாகிய திருவைந்தெழுத்தின் இயல்பு யாது என்பது 7வது கேள்வி. இந்த 6வது மற்றும் 7வது கேள்விகளான இறைவன் இயற்றும் நடனத்தின் இயல்பும் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தின் இயல்பும் மிக நெருங்கிய தொடர்பு உடையது. அதிலே இறைவனாரின் நடனம் ஏது என்பத கேள்வி, அதற்கு பதிலாக இறைவனாரின் திருக்கூத்தின் தத்துவார்த்தங்கள் ஞானார்த்தங்களையெல்லாம் ஸ்ரீ மனவாசகம் கடந்த நாயனார் விளக்கி அருளியிருக்கின்றார். இறைவனது திருக்கூத்துதான் அனைத்து இயக்கத்திற்கும் காரணம். இறைவன் திருநடனம் அது எங்கும் இறைவனின் திருநடனமயம்தான். என்றாலும் அதில் சிறந்த இடங்கள் 2. ஒன்று தில்லை மூதூர் ஆகிய சிதம்பரம், மற்றொன்று ஆன்மாக்களின் ஞானத்தில் இறைவனார் இடைவிடாது நிகழ்த்தி வருகின்ற நடனம். இறைவனார் எண்ணற்ற ஆன்மாக்களிடம் என்றும் உடனாய் நீங்காது நின்று அவைகளுக்கு வேண்டும் எல்லா நலங்களையும் எப்போதும் புரிந்து வருகின்றார். ஆன்மாக்கள் ஆணவத்தில் அழுந்தி கிடக்கின்றன. அப்படி அழுந்தி கிடந்த உயிர்களை அந்த கேவல நிலையிலிருந்து எடுத்து சகல நிலையில் கொண்டு வருவது இறைவனாரின் அருட்செயல். இந்த சகல நிலையில் உயிர்கள் பல்வேறு பிறப்புகளை கடந்து மனித பிறப்பை அடையும்படி செய்வது அவருடைய பெரும் கருணை. உயிர்கள் உலகில் பிறந்தும் இறந்தும் உழன்று படிப்படியாக பக்குவ முதிர்ச்சி பெற்ற காலத்தில் குருவாய் வந்து தத்துவங்களின் இயல்புகள், தன்னுடைய இயல்பு ஆகிய எல்லாவற்றையும் விளங்க காட்டி அம்மெய்யுணர்வின் பயனாக பாசக்ஷயம் செய்வித்து ஆன்மாக்களை தானாகச் செய்து தன்னோடு சேர்த்து கொண்டு பேரின்பம் அளித்து வரும் பெரும் கருணையையும் பலபடியாக எடுத்து கூறி போற்றுகின்றன நமது திருமுறைகளும் சாஸ்திரங்களும். இறைவன் இவ்வாறு செய்து வரும் எண்ணற்ற அருள் செயல்களை பஞ்சகிருத்தியம் என்று தொகுத்து நாம் கூறுவோம். இந்த பஞ்ச கிருத்தியங்களையும் நாம் உணரும்படி இறைவனார் காட்டி நிற்கும் திருக்கோலமே ஸ்ரீமத் கூத்தப்பெருமானின் திருவடிவம். ஒருவராலும் அறியப்படாத சிவ முதல் பொருள் தானே தனது கருணையினால் அனைவரும் எளிதாக தன்னை காணும்படி நடன உருக்கொண்டு அம்பலத்திலே தோன்றி நிற்கின்ற தன்மையை வியந்து ஆயும் நுண்பொருளாகியும் வெளியே அம்பலத்துள் நின்று ஆடுவார் என்று அருளுகின்றார் ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான். கற்பனை கடந்த சோதியாகிய அது கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடம் நடம் செய்கின்றது என்றும் ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். இத்திரு நடனத்தை பார்க்கும்போது நம் உள்ளம் உருகாமல் இருக்குமா? கைமாறு கருதாத கருணையே காரணமாக இறைவனார் இடையறாது நிகழ்த்தி வரும், நம் பொருட்டு நிகழ்த்தி வரும் இந்நடனத்தை ஒருபோதும் மறவாமல் நினைந்து இறைவனாரை நம் உள்ளம் உருகி போற்றுவதைத் தவிர ஆன்மாக்களாகிய நம்மால் இறைவனாருக்குச் செய்யக்கூடியது வேறு ஒன்றுமில்லை. கொன்றையம் முடியினாய் கூடல் ஆலவாயிலாய் நின்றயங்கி ஆடலே நினைப்பதே நியமமே என்று அருளுகின்றார் ஸ்ரீ ஆளுடைய பிள்ளையார் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார். அனைத்தும் வேடமாம் அம்பலக்கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ என்று அப்பர் சுவாமிகள் அருளுகின்றார்கள். ஆன்மாக்களுக்கு இறைவனார் கொடுக்கின்ற உடல் என்பது மாயா காரியங்களால் ஆன உடல். ஆனால் எம்பெருமானுக்கு தம் திருவருளாகிய அந்த பராசக்தியே திருமேனி. எம்பெருமானின் அங்கம் சாங்கம் உபாங்கம் பிரத்யங்கம் என்ற அனைத்துமே திருவருள்தான், சக்திதான். அவ்விறைவனார் புரிவது நாதாந்த நடனம். தத்துவங்களிலே எல்லாவற்றிற்கும் மேலான தத்துவமாக சொல்லப்படுவது நாதம். அதனையும் கடந்தால்தான் இந்த 36 தத்துவங்களையும் கடந்ததாக ஆகும். தத்துவங்களை கடப்பது என்பது இந்த ஆன்மா இந்த தத்துவங்களை தனக்கு வேறு என்று கண்டு அதிலிருந்து நீங்குதல். உண்மை விளக்கம் சாஸ்திரத்திலே இறைவனார் திருநடனம் செய்யும் இடம் என்று கூறப்படுகின்றது. எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தை நட்டம் புதல்வா நவிலக்கேள் சிட்டன் சிவாய நம என்னும் திரு எழுத்து அஞ்சாலே அவாயம் அற நின்று ஆடுவான். நல்ல மாணாக்கனே, எட்டும் இரண்டும் உருவான லிங்கம். இறைவனார் எங்கும் நிறைந்திருக்கின்றார், எங்கும் அவர் நடனம் செய்கின்றார். அந்த நடனம் செய்யக்கூடிய இடம் என்பது எது என்று கேட்டால் அது எட்டும் இரண்டும் உருவான லிங்கம். லிங்கம் என்பதற்கு அடையாளம் அல்லது குறி என்று நேர்பொருள்.
ஆதாரம் அல்லது இடம் என்றும் பொருள். எட்டும் இரண்டும் உருவான இடம் என்று இங்கே திருப்பாடலில் குறிப்பிடப்படுகின்றது. எட்டும் இரண்டும் என்பதற்கு சைவ சித்தாந்தத்திலே சொல்லப்படும் பொருள், அதனை நாம் கற்க வேண்டும். 8 2, இந்த 8 என்கின்ற எண்ணும் 2 என்கின்ற எண்ணும் கூடியது 10. 10 என்பது தமிழிலே யா என்ற எழுத்திலே குறிப்பிடுவார்கள். 10 என்ற எண்ணை தமிழ் எண்களிலே குறிப்பிடும்போது ய என்ற எழுத்திலே குறிப்பிடுவார்கள். ஸ்ரீ பஞ்சாட்சரத்திலே ந ம சிவ ய என்பதில் ய என்பது ஆன்மாவை குறிக்கும். எனவே எட்டும் இரண்டும் உருவான லிங்கம் என்பது ய என்கின்ற யகார பொருளாகிய ஆன்மாவில், ஆன்மாவில் என்றால் ஆன்மாவின் அறிவில் இறைவனார் ஆடுகின்றார். எனவே ஆன்ம அறிவு என்பது இறைவனார் ஆடுகின்ற இடம். எனவே ய என்னும் எழுத்தால் குறிக்கப்படுகின்ற உயிராகிய உயிரின் அறிவாகிய அந்த இடத்திலே சிவபெருமான் செய்கின்ற திருக்கூத்து அது சிவாய நம என்கின்ற திருவைந்தெழுத்துக்களையே திருமேனியாக கொண்டு உயிர்களின் பிறவித் துன்பம் நீங்கும்படியாக இறைவனார் நிகழ்த்துகின்ற திருக்கூத்து. எனவே இறைவனார் நடனம் செய்கின்ற இடம் ஆன்ம அறிவு. அப்படி நடனம் செய்யும் போது இறைவனார் எடுத்துக்கொள்கின்ற திருமேனி சிவாய நம என்கின்ற திருவைந்தெழுத்து. ஆன்மாக்களுக்கு அறிவை உணர்த்துவதற்காக எம்பெருமான் தோற்றுவிப்பது நாதம். நாதத்திலிருந்து தோன்றுவன மந்திரங்கள். அந்த மந்திரங்களை இறைவன் தனக்கு திருமேனியாக கொள்வார். அம்மந்திரங்களுள் சிறந்தது ஸ்ரீ பஞ்சாட்சரம். எனவே ஸ்ரீ பஞ்சாட்சரமே இறைவனாரின் திருமேனி. இனி ஸ்ரீ பஞ்சாட்சரம் எவ்வாறு இறைவனுக்கு திருமேனியாக அமைகின்றது என்று அடுத்த திருப்பாடல். ஆடும்படி கேள் நல் அம்பலத்தான் ஐயனே, நாடும் திருவடியிலே நகரம் கூடும் மகரம் உதரம் வளர் தோள் சிகரம் பகரும் முகம் வா முடி ய பார் என்பது திருப்பாடல். இறைவனார் ஆடும் முறைமையிலே எப்படி திரு ஐந்தெழுத்து என்கின்ற ஸ்ரீ பஞ்சாட்சரம் இறைவனாருக்கு திருமேனி ஆகின்றது என்றால், ஸ்ரீ பஞ்சாட்சரத்திலே இருக்கின்ற நகாரம் என்பது இறைவனாரின் திருவடி. சிவன் அடியார்களெல்லாம் நாடுகின்ற திருவடியே நகாரம். எம்பெருமானின் திரு உதரம் மகாரம், எம்பெருமானின் திருத்தோள்கள் சிகாரம், எம்பெருமானின் திருமுக மண்டலம் வகாரம், எம்பெருமானின் திருமுடி அது யகாரம். எனவே இறைவனாருக்கு திருமேனி ஸ்ரீ பஞ்சாட்சரம். ஆன்மாக்களை பெத்தான்மாக்கள் என்றும் முக்தான்மாக்கள் என்றும் இருவகைப்படுத்தலாம். பாசத்திலே கட்டுண்டு இருப்பவை பெத்தான்மாக்கள், பாசத்திலிருந்து நீங்கியவை முக்தான்மாக்கள். அவ்விருவகை ஆன்மாக்களுக்கும் இறைவனார் செய்பவை இருவகையான ஐந்தொழில்கள் ஆகும். அவ்விருவகையான ஐந்தொழில்களை உணர்த்தும் இருவகை நடனங்களை இறைவனார் புரிகின்றார். அதற்கு ஏற்ப இருவகை ஸ்ரீ பஞ்சாட்சரங்களும் அவருக்கு திருமேனியாய் அமையும். அந்த வகையில் இங்கே முதலிலே குறிப்பிடப்படுவது நகாரத்தை முதலாவதாக கொண்டு வருகின்ற நமசிவய என்ற ஸ்ரீ பஞ்சாட்சரம். அது இறைவனாருக்கு திருவடி முதல் திருமுடி வரை எவ்வாறு இந்த ஸ்தூல பஞ்சாட்சரம் விளங்குகின்றது என்று விளக்கினார் ஆசிரியர். ஸ்தூல பஞ்சாட்சரமாக நமசிவய என்பதிலே நகாரம் திருவடியாக அமைய, யகாரம் திருமுடியாக அமைய, நமசிவய என்பது இறைவனின் திருமேனியாக அமைந்தது. இனி சிவய நம என்பது சூக்ஷ்ம பஞ்சாட்சரம். இது எவ்வாறு இறைவனாருக்கு திருமேனியாக அமைகின்றது என்றும் ஸ்ரீ மனவாசகம் கடந்த நாயனார் விளக்கி அருளுகின்றார். சேர்க்கும் துடி சிகரம் சித்கண வா வீசுகரம் ஆர்க்கும் யகரம் அபயகரம் பார்க்கில் இறைக்கு அங்கி நகரம் அடிக்கீழ் முயலகனார் தங்கும் மகரம் அதுதான் என்பது திருப்பாடல். ஸ்ரீமத் கூத்தப்பெருமானுக்கு உடுக்கையை ஏந்திய திருக்கரம் சிகாரம் ஆகும், வீசிய திருக்கரம் வகாரம் ஆகும், அஞ்சாதே என்று காட்டும் அபயகரம் திருக்கரம் யகாரம் ஆகும், நெருப்பு ஏந்திய திருக்கரம் நகாரமாகும், முயலகனை கீழே அழுத்தும் திருவடி மகாரமாகும் என்று இவ்வாறு சூக்ஷ்ம பஞ்சாட்சரமாகிய சிவாய நம என்பது இறைவனாருக்கு திருமேனியாக இவ்வாறு அமைகின்றது. கூத்தப்பெருமானது திருவுருவத்திலே உடுக்கை, வீசிய திருக்கரம், அமைந்த திருக்கரம், நெருப்பு இவைகளை உடைய நான்கு திருக்கரங்களிலே முறையே ஷி வ ய ந என்று அமைய இறைவனாரின் ஊன்றிய திருவடி ம என்ற அக்ஷரங்களாக கண்டு துதித்து வணங்க வேண்டும். எனவே சிகாரம் முதல் யகாரம் வரை இருக்கின்ற சிவயநம என்கின்ற சூக்ஷ்ம பஞ்சாட்சர வடிவம் இவ்வாறு இறைவனாருக்கு திருமேனியாக விளங்குகின்றது. இனி அடுத்த திருப்பாடல். ஓங்காரமே நல் திருவாசி உற்று அதனில் நீங்கா எழுத்தே நிறை சுடராம் ஆங்காரம் அற்றார் அறிவர் அணி அம்பலத்தான் ஆடல் இது பெற்றார் பிறப்பு அற்றார் பின். இனி ஸ்ரீமத் கூத்தப்பெருமானின் திருவுருவத்திலே இறைவனாரின் திருவுருவை சூழ்ந்து இருக்கும் ஒளிவட்டமான திருவாசி என்பது பிரணவமாகிய ஓம்காரம். அந்த திருவாசியில் அமைந்துள்ள சுடர்கள் ஓங்காரத்தில் தோன்றி அதிலிருந்து நீங்காமல் இருக்கின்ற அக்ஷரங்கள். இவ்வாறு இருக்கின்ற அழகிய திருச்சிற்றம்பலம் உடையானது ஆடலின் இயல்பை யான் எனது என்னும் செருக்கு நீங்க பெற்றவர்களே அறிவார்கள். இதனை அறிந்து வழிபடும் பேறு பெற்றவர்கள் இனி பிறப்பை அறுத்து கொண்டவர்கள் ஆவார்கள். ஓம்காரம் திருவாசியாக அதிலே இருக்கின்ற சுடர்கள் 51 என்பவை அக்ஷரங்களாக அமைய இது இறைவனாரின் அந்த நிறைந்த பேரறிவை குறிக்கின்றது. இவ்வாறு இறைவனார் புரிகின்ற அந்த ஆடலை அறிந்து வழிபடும் பேறு பெற்றவர்கள் தங்கள் பிறப்பை அறுத்து கொண்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இறைவனாரை தரிசிக்கின்ற முறையை பெரிய புராணத்திலே ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். கையும் தலைமிசை புனை அஞ்சலி என கண்ணும் பொழி மழை ஒழியாதே பெய்யும் தகையென கரணங்களும் உடன் உருகும் பரிவின பேறு எய்தும் மெய்யும் தரைமிசை விழும் முன்பு எழுதரும் மின் தாழ் சடையொடு நின்றாடும் ஐயன் திருநடம் எதிர்கும்பிடும் அவர் ஆர்வம் பெருகுதல் அளவின்றால் என்பது பெரிய புராண திருப்பாடல். இது திருக்கூத்தை அன்போடு தரிசிப்பவர்களின் நிலை. உண்மை விளக்கம் என்கின்ற இந்த சாஸ்திரத்திலே ஸ்ரீ மனவாசகம் கடந்த நாயனார் மேலும் இறைவனாரின் நடனத்தை ஊன நடனம் என்றும் ஞான நடனம் என்றும் ஆனந்த நடனம் என்றும் விளக்கி அருளுகின்றார். இறைவனார் ஆடுகின்ற ஊன நடனம் என்பது ஆன்மாக்களின் அறிவில் இருக்கின்ற ஊனத்தை நீக்குகின்ற நடனம் என்று பொருள்படும். இந்த ஊன நடனத்தில் ஸ்தூல பஞ்சகிருத்தியம், சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம், அதிசூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம் என்ற மூன்று ஐந்தொழில்களும் அடங்கும். இந்த ஐந்தொழில்களால் உயிர்களுக்கு உண்டாவது உலக நுகர்ச்சியும் சிற்றறிவும் ஆகும். இந்த கிருத்தியங்களால் உயிர் உலக வாழ்வில் கட்டுண்டு நிற்கின்றது. அப்படி ஆன்மாக்களை வினைபோகம் அனுபவிக்கச் செய்து ஆன்ம அறிவை வளர்த்தல், பிரகாசம் செய்தல், ஆன்ம அறிவில் இருக்கின்ற ஊனத்தை படிப்படியாக நீக்குவதால் எம்பெருமானின் இந்த நடனம் ஊன நடனம் என்று போற்றப்படுகின்றது. இதிலே ஸ்தூல பஞ்சகிருத்தியம், சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம், அதிசூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம் என்று மூன்று. இதில் ஸ்தூல பஞ்சகிருத்தியம் என்பது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபாவம், அனுக்கிரகம் என்ற ஐந்து. இதிலே சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்பவை மாயையிலே இறைவன் புரிவது. திரோபவமும் அனுக்கிரகமும் உயிர்களின் ஆன்ம அறிவிலே இறைவனார் புரிவது. சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம் என்பது சர்வசம்ஹார காலத்தில் ஆன்மாக்கள் மாயையிலே ஒடுங்கி கிடந்த இடத்தும் சிவபெருமான் மீள படைப்பதற்கு ஏதுவாக்கப்படும் சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியத்தை செய்தருளுவார். இந்த சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியத்தில் அனுக்கிரகம் என்பது மலபரிபாக தாரதமியத்திற்கு ஏற்றவாறு சிவபெருமான் ஆன்மாக்களுக்கு உணர்த்த வேண்டியவற்றை உணர்த்துதல் சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியத்தில் வருகின்ற அனுக்கிரகம். தடுக்க வேண்டியவற்றை தடுத்தல் சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியத்திலே இருக்கின்ற திரோபாவம். சஞ்சித கன்மங்களை பிரயோஜனப்படும் முகமாக செய்தல் ஸ்திதி என்கின்ற சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம். சேதன அச்சேதன பொருட்களை பார்த்து கொண்டிருத்தல் சிருஷ்டி என்கின்ற சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம். இவை கேவலாவஸ்தையில் நிகழும் சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம் ஆகும். இதனை கந்தபுராணம் கூறுகின்றது. கடல் விடம் நுகர்ந்த தொல்லை கடவுள் பின் அழிக்கும் காலை உடல் உயிர் அகிலம் யாவும் ஒடுங்கிய இடமதன்றோ சுடலையதாகும். அந்த சுடலைக்கான் அணைய சோதி நட நவில்கின்ற எல்லை நாடரும் தகைமை தஃதே என்று கந்தபுராணம் இந்த சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியத்தை போற்றுகின்றது. எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தனி திருவிருத்தம் அருளுகின்றது. பெருங்கடல் மூடி பிரளயம் கொண்டு பிரமனும் போய் இருங்கடன் மூடி இறக்கும் இறந்தான் களேபரமும் கருங்கடல் வண்ணன் களேபரமும் கொண்டு கங்காளராய் வரும் கடன் மீள நின்று எம் இறை நல் வீணை வாசிக்குமே.
என்று அப்பர் சுவாமிகள் இந்த சூக்ஷ்ம பஞ்சகிருத்தியத்தை போற்றுகின்றார். இனி அதிசூக்ஷ்ம பஞ்சகிருத்தியம் என்பது இந்த ஆன்மா சகல நிலையில் இருக்கும் போது புருவ நடுவில் நின்று கருவிகளோடு கூடி பொருள்களை அறிந்து வருவதாகிய ஜாக்கிர அவஸ்தையில் இறைவனார் உயிருக்கு உயிராய் நின்று உள்நின்று இடைவிடாது உணர்த்தி வருவது அதிசூக்ஷ்ம பஞ்சகிருத்தியமாகும். இந்த ஊன நடனத்தில் ஒரு செய்யுள் மூலம் ஸ்ரீ மனவாசகம் கடந்த நாயனார் உணர்த்துகின்றார். அதிலே பஞ்சகிருத்தியங்களை இறைவன் எவ்வாறு புரிகின்றார் என்று. தோற்றம் துடி அதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சம்ஹாரம் ஊற்றமா ஊன்று மலர் பதத்தில் உற்ற திரோதம் முக்தி நான்ற மலர் பதத்தே நாடு என்பது அந்த திருப்பாடல். ஸ்ரீமத் கூத்தப்பெருமானின் திருக்கரத்திலே இருக்கின்ற உடுக்கை அது சிருஷ்டி என்கின்ற கிருத்தியத்தை குறிக்கின்றது. அமைத்த கரம் என்கின்ற அபயகரம் ஸ்திதி தொழிலை குறிக்கின்றது. ஸ்ரீமத் கூத்தப்பெருமான் திருக்கரத்திலே ஏந்தி இருக்கின்ற அக்னி சம்ஹார கிருத்தியத்தை குறிக்கின்றது. முயலகன் மீது ஊன்றிய திருவடி திரோபாவ கிருத்தியத்தை குறிக்கின்றது. தூக்கிய திருவடியாகிய குஞ்சித பாதம் அது உயிர்களை பிறவியிலிருந்து எடுத்து பேரின்பத்தில் வைப்பதாகிய அருளில் என்கின்ற அனுக்கிரக கிருத்தியத்தை குறிக்கின்றது. இனி இரண்டாவதான ஞான நடனம் உயிர்களுக்கு, பக்குவம் வாய்ந்த உயிர்களுக்கு முக்தியை தருவதற்காக இறைவனார் புரிவது ஞான நடனம். அது எவ்வாறு என்று அடுத்த செய்யுள் மாயை தனை உதறி வல் வினையைச் சுட்டு மலம் சாய அமுக்கி அருள்தான் எடுத்து நேயத்தால் ஆனந்த வாரிதியில் ஆன்மாவைத்தான் அழுத்தல் எந்தையார் பரதம்தான் என்பது அந்த திருப்பாடல். பெருமான் துடியாகிய உடுக்கையை அசைத்தல் என்பது பக்குவம் வாய்ந்த உயிர்களின் உணர்விலிருந்து மாயையை உதறி விலக்குவதாகும். நெருப்பை ஏந்தியுள்ள திருக்கரம் இந்த பக்குவம் வாய்ந்த உயிரை தொடரும் கர்மங்களை வலிய வினையை சுடுவதாகவும் இருக்கும். எம்பெருமானின் ஊன்றிய திருவடி அது ஆணவ மலத்தை வலிமை கெட்டு நிற்கச் செய்வதாகும். எம்பெருமானின் எடுத்த திருவடி பிறப்பு இறப்புகளில் சுழன்று வந்த அந்த உயிரை அந்த நிலையிலிருந்து உயர்த்தி அருள் நிலையில் வைப்பதாகும். எடுத்த அத்திருவடியின் வளைவும் அந்த குஞ்சித பாதமும் அதனை காட்டி நிற்கும் வீசிய கரம் திருக்கரமான கஜகஸ்தமும் யான் எனது என்று செருக்கு அற அடங்கி நில் என்னும் பொருள்பட அமைந்த அபய திருக்கரமும் உயிரை பேரின்பத்திலே அழுத்தும் குறிப்பினை உடையவை. இது ஞான நடனம் என்று போற்றப்படுகின்றது. மூன்றாவதாக ஆனந்த நடனம். இது முக்தான்மாக்களுக்காக இறைவனார் இயற்றுகின்ற நடனம்.
மோனந்த மாமுனிவர் மும்மலத்தை மோசித்து தான் அந்த மானிடத்தே தங்கியிடும் ஆனந்தம் மொண்டு அருந்தி நின்று ஆடல் காணும் அருள் மூர்த்தியா கொண்ட திரு அம்பலத்தான் கூத்து என்பது ஞான நடனத்தை விளக்குகின்ற திருப்பாடல். மோனம் என்கின்ற முடிந்த நிலையில் நிற்கும் சிறந்த முனிவர்கள் முக்தான்மாக்கள் மும்மல வாதனையை முற்றிலும் நீக்கி தத்போதம் அற்ற நிலையில் விளங்கித் தோன்றும் பேரின்பமாகிய அமுதத்தை இரண்டு கண்களாலும் மொண்டு அருந்தும்படியாக இறைவன் வெளியே திருச்சிற்றம்பலத்திலே புலப்பட நின்று ஆடுகின்றார். இது முக்தான்மாக்களுக்கு அருளாளர்களுக்கு மட்டுமே இறைவனார் காட்டுகின்ற ஆடுகின்ற திருக்கூத்து திருநடனம். இந்த திருநடனத்தை கண்ட அனுபவத்தை தான் நாம் ஏற்கனவே சிந்தித்தோம். எம்பிரான் திரு ஞானசம்பந்த மூர்த்தி சுவாமிகள் கண்ட அந்த அனுபவம், எம்பிரான் திரு நாவுக்கரசு சுவாமிகள், எம்பிரான் திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள், ஸ்ரீமத் மாணிக்க வாசக பெருமான், எம்பிரான் திருமூல தேவநாயனார், காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட அருளாளர்கள் இந்த ஆனந்த தாண்டவத்தை எவ்வாறு அனுபவித்து அதை நமக்கு பாடல்களிலே அருளியிருக்கின்றார்கள் என்று பார்த்தோம். எனவே வாக்கிற்கும் மனத்திற்கும் அகப்படாத ஒப்பற்ற முதல்வன் அருள் திருமேனி தாங்கி அந்த திருவருளை தனக்கு அரங்கமாக கொண்டு பராசக்தியை இடமாக கொண்டு அந்த அருளாகிய உமையம்மை சிவகாம சுந்தரி காணும்படி ஆடுகின்ற இந்த திருக்கூத்தை விரும்பி தொழுபவர்களுக்கு இனி பிறவி என்பதே ஏற்படாது என்பதுதான் இந்த திருக்கூத்தின் பயன். இறைவனார் திருக்கூத்தை ஆடுகின்றார். அந்த கூத்தின் பயனை அம்மை உயிர்களுக்கு வழங்குகின்றாள். அத்திருக்கூத்தை கண்டு அதன் பயனை அம்மை உயிர்களுக்கு வழங்குகின்றாள். எனவே திருச்சிற்றம்பலநாதன் அவர் லயசிவமே ஆவார். நவந்தரு பேதங்களும் எவ்விடத்தில் ஒடுங்குகின்றவோ அவரே துவாதசாந்த பெருவெளியில் பரமானந்த தாண்டவம் புரிகின்றார். அம்மூர்த்தியே அருள் ஜோதி பெருமான் பஞ்சகிருத்திய தாண்டவம் புரிபவர் என்று மகுடாகமத்திலும் வாதுலோத்தரத்திலும் கூறப்படுகின்றது. பிந்துவின் நடுவில் நாதமும் நாத நடுவில் அமைதியும் அதை கடந்து மேலானவற்றிற்கெல்லாம் மேலான சிவமும் விளங்குகின்றன. அந்த லயசிவமானது அளவிட முடியாதது, ஒப்பற்றது, குற்றமற்றது, அழியாதது, நுட்பமானது, எல்லாவற்றிலும் கலந்தது, தூய்மையானது, எல்லாவற்றிலும் உயர்ந்தது, பெரியவற்றுள் பெரிது. அதுவே நடேச மூர்த்தம். அதுவே தெற்கு நோக்கி நின்று ஆடுவது, அதுவே காரணம் இல்லாதது, ஆன்மாக்களை ரட்சிக்கும் பொருட்டு மன்றிலே ஆடுவது, என்றும் ஆடுவது, சிவஞான பிரகாச வடிவாயிருப்பது, அம்மையோடு கூடியது, ஆனந்த வடிவானது, அனைத்திற்கும் மூலமானது, பஞ்சகிருத்தியங்களை ஒரே சமயத்தில் ஆற்றுவது, அன்பர்களுக்கு அருள் வழங்குவதற்காக திருமேனியை தாம் வேண்டிய வண்ணம் தாங்குவது, ரூபம் ரூபாரூபம் அரூபம் என்ற மூன்றையும் கடந்தது. எனவே சிற்றம்பலநாதனே பரசிவமூர்த்தியாவார். அப்பெருமானை பூஜிக்கும் பக்தர்களுக்காக திருமேனி தாங்கி அருளுகின்றார். இவ்வாறு ஊர்த்துவ சைவர்கள் உபாசித்து உய்ய திருமேனி தாங்கிய பரசிவம் ஆனந்த நடராஜ வடிவு தாங்குகின்றது. இந்த நிருத்த மூர்த்தியே சிதாகாசத்தில் லயசிவமாகவும் மந்திரமூர்த்தியாய் விளங்கும் போது போகமூர்த்தியாகிய சதாசிவமாகவும் அதிகாரமூர்த்தியாய் அனைத்து ஸ்தலங்களிலும் சபாபதியாகவும் விளங்குகின்றார். இந்நிருத்த மூர்த்திக்கு மேல் பர நிருத்த மூர்த்தியாகிய லயசிவம் சக்தியோடு சமஷ்டி ரூபமாக விளங்குகின்றது. எனவே ஆனந்த தாண்டவ மூர்த்தியாகிய சித்சபாநாதன் அவரே லயசிவம் என்பது ஆகமங்களிலே விளக்கப்படுகின்றது. இப்பெருமானே ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தின் போது அந்த திருக்கல்யாணத்தை தரிசிக்க வந்த பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்களுக்காக ரஜத சபாவாகிய வெள்ளியம்பலத்திலே ஆனந்த தாண்டவம் புரிகின்றார். அப்பெருமானை வழிபடுகின்ற ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் இவ்வளவு அருமை பெருமை வாய்ந்த எம்பெருமானார் புரிகின்ற பரத சாஸ்திரத்தை இந்த சிறியேன் கற்பதா என்று பரத சாஸ்திரத்தை மட்டும் கற்காமல் இருந்தார். சோழ மன்னனின் சோழ நாட்டிலிருந்து வந்த அந்த புலவர் சோழ மன்னன் 64 கலைகளும் பரத சாஸ்திரம் உள்ளிட்ட கற்றிருக்கின்றான் என்று கூறவே தம்மையும் பரத சாஸ்திரம் கற்கும்படி இறைவனார் உள்நின்று உணர்த்துகின்றார் என்று உணர்ந்து ஸ்ரீ ராஜசேகர பாண்டியனார் இந்த பரத சாஸ்திரத்தை கற்க ஆரம்பிக்கின்றார் என்று இந்த திருவிளையாடல் புராணத்திலே கால்மாறி ஆடின படலத்திலே நாம் பார்க்கின்றோம். இவ்வாறு ஸ்ரீமத் கூத்தப்பெருமான் ஆடியருளுகின்ற பரத சாஸ்திரத்தை பற்றியும் ஸ்ரீமத் கூத்தப்பெருமானின் பல்வேறு வகை தாண்டவங்கள் அதன் ஞானார்த்தங்கள் என்பது பற்றியும் சாஸ்திரங்கள் கூறுகின்ற அந்த பெரும் கடலிலிருந்து ஒரு சிறு துளியை ஓரளவு இறைவனின் பெரும் கருணை காரணமாக சிந்தித்தோம். தொடர்ந்து கால்மாறி ஆடின படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.